அண்ணா, தாங்கள் நீண்ட நேரமாக எதையோ யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களாமே, அப்படி என்ன ஆயிற்று? அண்ணா!
பிரபு, தங்கள் கண்கள் கலங்கியிருக்கிறதே.
ஒன்றுமில்லை அமைச்சரே.
அக்காவை நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா பிரபு?
மறந்தால்தானே நினைப்பதற்கு.
அண்ணா, தங்களின் ஆணைப்படி அனைத்து குழந்தைகளுக்கும் சிறப்பாக உபநயனம் நடந்து முடிந்தாகிவிட்டது.
அண்ணா, தாங்கள் வந்து ஆசி கூறாமலே என் மகனுக்கு ராஜமாதா உபநயனத்தை முடித்து விட்டார்கள்.
பூமா, உன் மகனை நான் இங்கிருந்தே வாழ்த்திவிட்டேன். அவன் வாழ்வாங்கு வளமோடு நலமோடு வாழ்வான். அமைச்சரே, பூமாவின் மகனுக்கு தக்க வயது வந்துவிட்டது. அவனை நம் வழக்கப்படி குருகுலம் அனுப்பி சகல கலையும் படித்து தேர ஏற்பாடு செய்யுங்கள்.
அதற்கு அன்னை கோசலை தாய் சொன்னபடி ஏற்பாடுகள் செய்து விட்டோம் அண்ணா.
அவன் குருகுலம் செல்லும் போதாவது தாங்கள் நேரில் வந்து ஆசி கூற வேண்டும்.
ஆசி கூற வேண்டும் அண்ணா.
அப்படியே செய்வோம்.
பிரபு, வேத விற்பன்னர்களுக்கும் உபநயனம் செய்து வைத்த பண்டிதர்களுக்கும் தங்கள் உத்தரவுப்படி உரிய சன்மானம் வழங்கப்பட்டுவிட்டது. தலைமை பண்டிதரும் தங்களை சந்திக்கவிருக்கிறார். அனைவரும் உளபூர்வமாக வாழ்த்தினார்கள்.
அவர்கள் வாழ்த்து நமது குலத்துக்கு தேவை.
பிரபு, தங்கள் கருணையால் செய்வித்த இந்த உபநயன நிகழ்ச்சியில் தங்களின் செல்வனுக்கு எங்காவது யாராவது மிகச் சிறப்பாக உபநயம் செய்து வைப்பார்கள்.
ஆமண்ணா.
லக்ஷ்மணா, தந்தை நான் உயிரோடு உலாவிக் கொண்டிருக்கும் போது என் மகனுக்கு எவர் உபநயனம் நடத்தி வைத்திருப்பார்கள்?
அண்ணா!
பிரபு, தந்தை உயிரோடு இருந்தும் பூமாவின் செல்வனுக்கு ராஜமாதாவின் அன்பினால் உபநயனம் செய்யப்பட்டதே, அதுபோன்று.
போதும் அமைச்சரே. அயோத்தியின் வாரிசு இக்ஷ்வாகுகுல வம்சத்தைச் சேர்ந்த என் மகனுக்கு யாரோ எங்கோ உபநயனம் நடத்தியிருப்பார்கள். நடந்திருக்குமோ என்னவோ.
அண்ணா,
அனைவரும் சென்று வாருங்கள். என்னை தனிமையில் விடுங்கள்.
செல்லுங்கள்.
சீதே, உடலால் பிரிந்த நாம் உள்ளத்தால் பிரிந்திருக்க மாட்டோம்.
அம்மா, நீங்கள் தூங்கவே இல்லையா?
தூக்கம் வரவில்லை.
ஏனம்மா?
கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் உங்களை நான் அடித்து விட்டேனே.
நீங்கள் கோபப்படும் அளவிற்கு நாங்கள் பேசியதால் தானே எங்களை அடித்தீர்கள்.
நீங்கள் குழந்தைகள், நான் பெரியவள். உங்களிடம் கோபப்பட்டிருக்கவும் கூடாது, உங்களை அடித்திருக்கவும் கூடாது. என் செல்வங்களே, இனிமேல் இந்த அம்மா உங்களை எதற்காகவும் அடிக்க மாட்டேன். உங்களை நான் அடித்தேன் என்று உங்கள் அப்பாவிற்கு தெரிந்தால் என் கையை வெட்டி விடுவார்.
அப்பாவா? எங்களுக்கு அப்பா இருக்கிறாரா அம்மா?
தெய்வமே, என்னை இந்த நிலையில் நிறுத்தி விட்டாயே. இவர்கள் கேட்கும் கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்லப் போகிறேன்?
குழந்தைகளே, லவா குசா, உங்கள் அப்பா வருவார். நீங்களெல்லாம் கற்று மாவீரர்களாகி மேதைகளாகி உங்கள் அப்பா வருவார். அதுவரை வரமாட்டார். ஏன் வரமாட்டார் என்று நீங்கள் கேட்கக்கூடாது.
கேட்க மாட்டோம் குருதேவா.
<laughs> சீதை, நான் வருகிறேன் அம்மா.
வாருங்கள் குருவே.
மனத்துயரங்கள் மாறி மகிழ்ச்சியோடு வாழ காலம் கனியட்டும், கவலைகள் தீரட்டும்.
பிரபு, தங்கள் ஆணைப்படி பண்டிதர் பெருமானை அழைத்து வந்தேன்.
வேண்டுகோளுக்கு இணங்கி அரண்மனைக்கு வந்து சிறுவர்களுக்கு சிறப்பாக உபநயனம் நடத்தி தந்தமைக்கு நன்றி கூறத்தான் அழைத்து வரச் சொன்னேன். காவலா,
பஞ்சபூதங்கள் உள்ளவரை உன் புகழ் நிலைக்கட்டும். உன் திருநாமத்தை உச்சரித்தாலே உச்சரித்தவர் துன்பங்கள் விலகட்டும்.
எல்லாம் உங்களைப் போன்ற வேதம் உணர்ந்தவர்களின் ஆசி.
வணக்கம் குருதேவா.
என்ன பொம்மக்கா, வனதேவி எப்படி இருக்கிறாள்? லவக்குசர்கள் எப்படி இருக்கிறார்கள்?
குருதேவா, காலையில தானே நீங்க அவங்கள பார்த்து பேசுனீங்க.
பொம்மக்கா, வனதேவி வாழ்க்கையில் ஏற்பட்ட புயல் அவள் தனது செல்வங்களான லவனையும் குசனையும் பற்றிய மனதிலே ஏற்பட்டுள்ள எண்ணங்கள் அவர்களைப் பற்றியே நினைக்கச் செய்கிறது.
பின்ன வேறொரு ராணியா இருந்திருந்தா என்னென்னவோ நடந்திருக்கும்.
பொம்மக்கா, உன் வாழ்க்கையில் யாருக்காவது சேவை செய்ய வேண்டும் என்று ஆசை கொண்டிருந்தாயானால் அந்த சேவையை வனதேவிக்கும் அவள் செல்வங்களான லவனுக்கும் குசனுக்கும் செய். அது உனக்கு மாபெரும் புண்ணியம்.
நான் நேர்ல பார்க்க ஆசைப்பட்ட மகாராணி என்னை தோழியை ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு சேவை செய்யற பாக்கியத்தை எனக்கு தந்திருக்காங்களே, அதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
<laughs> சரி, நீ போய் உன் வேலைகளை கவனி.
சரிங்க குருதேவா. குருதேவா, உங்களால தான் அந்த அம்மாவை சந்திக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. உங்களுக்கு கோடி வணக்கம்.
லக்ஷ்மணா, விசித்திரமான வழக்கு ஒன்று நடந்ததாமே. அந்த நேரத்தில் நான் அங்கு இல்லாமல் போய்விட்டேனே.
விசித்திரமான வழக்கு மட்டுமல்ல, வினோதமான தீர்ப்பும் கூட.
அப்படியா? விவரமாக கூறு லக்ஷ்மணா.
ஒரு நாய் நமது அரண்மனைக்கு வந்தது. காவலன் எவ்வளவோ விரட்டியும் அது போக மறுக்க காவலன் அண்ணனிடம் வந்து கூறினான். அண்ணன் அந்த நாயை அழைத்து வர சொன்னார். அந்த நாயும் அழைத்து வரப்பட்டது. அதன் கழுத்தில் ஒரு காயம், அதில் ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது.
யாராவது அதை அடித்திருப்பார்கள்.
ஆம், ஒரு அந்தணர் ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்கு சென்று அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அவருக்கு அவ்வீட்டாரால் வழங்கப்பட்ட வெகுமதிகளை தலையில் சுமந்து கொண்டு வந்து கொண்டிருந்திருக்கிறார். அப்போது தன் வீட்டிற்கு செல்லும் ஒரு குறுக்கு வழியாக போகலாம் என்று முடிவு செய்து தெருவிலே நுழைந்திருக்கிறார்.
ஓஹோ, குறுக்கு வழியில் சென்றவரை இந்த நாய் விரட்டி இருக்கிறதோ? ஓஹோ, குறுக்கு வழியில் சென்றவரை இந்த நாய் விரட்டி இருக்கிறதோ?
இல்லை அமைச்சரே, தெருவின் குறுக்கே நாய் படுத்துக் கொண்டிருந்திருக்கிறது. எந்த ஒரு ஜீவராசியையும் தாண்டி செல்லக்கூடாதே.
ஆமாம், எந்த ஒரு ஜீவனையும் தாண்டிச் செல்வது மிக பெரும் பாவச் செயலாயிற்றே.
எனவே அந்தணர் அந்த நாயை சூ சூ என்று சப்தம் போட்டு விரட்டியிருக்கிறார். நாய் ஏதோ அசதியாக படுத்திருந்ததால் தலையை தூக்கி பார்த்துவிட்டு மீண்டும் படுத்திருக்கிறது.
அடடே, பாவம், அதற்கென்ன களைப்போ?
அந்தணர் பல முயற்சிகள் செய்தும் நாய் எழுந்திருக்கவில்லை. அதனால் ஒரு கல்லை எடுத்து அதன் மீது படாமல் பக்கத்தில் வீசியிருக்கிறார். கல்லை அந்தணர் எடுப்பதைக் கண்ட நாய் எழுந்து ஓட முயற்சிக்க அவர் வீசிய கல் நாய் எழுந்ததால் அதன் கழுத்தில் பட்டு ரத்தம் கொட்டியிருக்கிறது. நாய் அரண்மனைக்கு வந்து அண்ணனிடம் முறையிட்டிருக்கிறது.
என்ன, நாயே முறையிட்டதா?
ஆம், நாய் பேசியது. நாங்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டோம்.
பிறகு என்ன நடந்தது?
நாயின் பிராதை ஏற்றுக்கொண்ட அண்ணன் அந்த அந்தணரை அழைத்து வரச் சொன்னார். காவலர்களும் துரிதமாகச் சென்று அந்த அந்தணரை அழைத்து வந்தனர்.
அந்தணர் வந்தாரா?
ம், வந்தார். நாயின் கூற்றை அப்படியே ஏற்றுக்கொண்டார்.
யார் அந்த அந்தணர்?
அவரது பெயர் சிவராம கணபாடிகள். வேதம் கற்றுணர்ந்தவர், சிறந்த பண்டிதர். அவர் தனது பக்க நியாயத்தை எடுத்துரைத்தார். தான் செய்த தவறு தெரிந்து செய்யவில்லை. மேலும் நாயை அடிக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கமல்ல. விரட்ட எண்ணி வீசிய கல் நாயின் திடீர் செய்கையால் அதன் மீது பட்டு காயம் ஏற்பட்டு விட்டது என்று கூறிய அவர் அந்த தவறுக்கு தண்டனை ஏற்பதாகவும் கூறினார்.
வேதம் படித்தவர் அல்லவா? நாயின் வேதனையை புரிந்து கொண்டார். ஆமாம், பிரபு என்ன தண்டனை வழங்கினார்?
தண்டனையை பிரபு வழங்கவில்லை.
பின் யார் வழங்கியது?
நாய் தான் சொல்லும் தண்டனையை தான் அந்த அந்தணருக்கு வழங்க வேண்டும் என்று பிரபுவிடம் கேட்டுக்கொண்டது.
பிரபுவும் சம்மதித்து விட்டாரா? அப்படி அந்த நாய் என்ன தண்டனை வழங்க கூறியது?
அந்தணரை அயோத்தியிலேயே பெரிய ஆலயமான அரங்கநாதன் ஆலயத்தின் நிர்வாகியாக நியமித்து இவரை யானை மீது அமர வைத்து நகர்வலம் வந்து மக்கள் முன்பு இவர்தான் அரங்கநாதன் ஆலயத்தின் நிர்வாகி என கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது.
இது தண்டனையா?
அப்படித்தான் நானும் கேட்டேன். அதற்கு அண்ணன் விளக்கமளித்தார்.
என்ன அது?
கோவில் நிர்வாக பொறுப்பை ஒருவன் கையில் ஒப்படைத்தால் அவன் பொறுப்பேற்ற கொஞ்ச நாளிலே கோவில் சொத்தை சுரண்ட ஆரம்பிப்பான். சுரண்ட ஆரம்பித்தவன் கொஞ்சம் கொஞ்சமாக கோவில் சொத்தை சுருட்ட ஆரம்பிப்பான். கோவில் சொத்தை தொட்டாலே பாவம், சுரண்டினால்
மகா பாவமாயிற்றே.
அப்படி சுருட்டியவன் வேரற்று போய்விடுவான், அடியோடு அழிந்து விடுவான். தன்னை கல்லால் அடித்து காயப்படுத்திய அந்தணர் குடும்பமே நிர்மூலமாக வேண்டும் என்று அந்த நாய் விரும்புகிறது என விளக்கமளித்தார்.
அடடா, அந்த நாய்க்கு என்ன கோபம், சத்திரிய கோபம்.
கோபமா அது? ஆனால் இதில் ஒரு செய்தி கிடைத்தது.
ஆமாம், கோயில் சொத்தை திருடக்கூடாது என்பதுதானே?
ஆமாம், அப்போது ஒரு அதிசயம் நடந்தது.
அதிசயமா? அது என்ன?
நாய் ஒரு தேவன் உருவத்திற்கு மாறியது. பின் அண்ணனிடம் தேவன் கூறினார், ராமா, இதுதான் ராமராஜ்யம். சலவை தொழிலாளிக்கு மட்டுமல்ல, மனிதர்கள் கடைநிலையாக கருதும் நாய்க்கும் அதன் குறை கேட்டு நியாயம் வழங்க முன்வந்தாயே, உன்னை வணங்குகிறேன். நான் நாய் அல்ல, தர்மதேவன். நீதிதான் உன் உயிர். உன் ஆட்சி முறை வாழ்க, நீதி வாழ நீ வாழ்க என வாழ்த்தி மறைந்து விட்டார்.
ஆஹா, என்ன ஒரு நிகழ்ச்சி! அந்த நிகழ்ச்சியை என் கண்களால் காண முடியாமல் போய்விட்டதே. என் பிரபுவை தர்மதேவனே வாழ்த்திய காட்சியை நான் காண முடியாமல் போனதற்காக மிகவும் மனம் வருந்துகிறேன்.
குசா, ஏன் சாப்பிடாமல் எழுந்து விட்டாய்?
சாப்பிட பிடிக்கவில்லை அம்மா.
ஏன்? என்ன லவா, நீயும் எழுந்து விட்டாய், சாப்பிடவில்லையா?
குசன் வேதனையை வெளியே சொல்லிவிட்டான். என்னால் சொல்ல தெரியவில்லை அம்மா. வாழவே பிடிக்கல.
என்னடா இது, நீ அழுகிறாய், இவன் வாழவே பிடிக்கவில்லை என்கின்றான். ஒன்றும் புரியவில்லையே. சொல்லுங்கள், ஏன் சாப்பிடாமல் எழுந்து விட்டீர்கள்? யாராவது உங்கள் மனம் புண்படும்படி பேசினார்களா?
யாரும் பேசவில்லை அம்மா.
அப்படியானால் உங்கள் கலக்கத்திற்கு காரணம்?
அதை சொன்னால் நீங்கள் அழுவீர்கள் அம்மா.
நீங்கள் சொல்லாமல் பார்க்கும் வேதனையை விட எனக்கு பெரிய வேதனை வேறு இல்லை அப்பா. சொல்லுங்கள், ஏன் சாப்பிடாமல் எழுந்தீர்கள்?
அதை கேட்காதீர்கள் அம்மா.
எங்களுக்கு அதை சொல்ல வாய் வராதம்மா.
சொல்ல மாட்டீர்களா?
அம்மா, எங்கே போறீங்கள் அம்மா?
ஏன் போகிறீர்கள் அம்மா?
என் குழந்தைகளே என் கேள்விக்கு பதில் சொல்லாத இடத்தில் நான் ஏன் இருக்க வேண்டும்?
அம்மா,
அம்மா, நீங்கள் போகாதீர்கள் அம்மா, நாங்கள் சொல்லிவிடுகிறோம் அம்மா.
நீங்கள் போகாதீர்கள் அம்மா, நாங்கள் சொல்லிவிடுகிறோம் அம்மா.
சொல்லுங்கள்.
அம்மா, நடராஜனின் தந்தை எங்களிடம் உங்கள் பூணூல் சடங்கிற்கு ஏன் உங்கள் தந்தை வரவில்லை என்று கேட்டார் அம்மா.
லவா குசா, சாப்பிட்டீர்களா? ஏன்?
இவர்களின் பூணூல் சடங்கிற்கு தந்தை ஏன் வரவில்லை என்று நடராஜனின் தந்தை கேட்டாராம். இவர்களின் பூணூல் சடங்கிற்கு தந்தை ஏன் வரவில்லை என்று நடராஜனின் தந்தை கேட்டாராம்.
உங்கள் தந்தை வருவார் என்று நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? அப்படி இருந்தும் ஏன் சந்தேகம்? என் வார்த்தையில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
குருதேவா, நீங்கள் எங்களுக்கு கண் கண்ட தெய்வம். உங்கள் வாக்கு எங்களுக்கு வேதம்.
வேதம் படிக்கும் நீங்கள் வேதத்தை நம்புகிறீர்களா?
நம்புகிறோம்.
நான் சொல்வதை நம்புகிறீர்களா?
நம்புகிறோம்.
உங்கள் தாய் சொல்வதை நம்புகிறீர்களா?
நம்புகிறோம். நம்புகிறோம் குருதேவா.
ஐயோ, தாங்கள் போய்.
மகளே, நீயும் அவருடன் சேர்ந்து உட்கார். நான் உங்களுக்கு உணவு பரிமாறப் போகிறேன்.
குருதேவா, நானே பரிமாறுகிறேன். நீங்கள் இந்த காரியங்களை செய்யலாமா?
ஏன் செய்யக்கூடாது? என் மகளுக்காக, என் பேரன்களுக்காக எந்த வேலையும் செய்வதில் பெருமை கொள்கிறேன். மறுக்காமல் உட்கார். நீ உட்காரவில்லை என்றால் இன்று நானும் உபவாசம். இரவு உணவு உண்ணமாட்டேன்.
வேண்டாம் குருதேவா, வேண்டாம். எங்களை வாழ வைக்கும் தெய்வம் நீங்கள். எங்களுக்காக உபவாசம் இருக்கலாமா? வேண்டாம் தந்தையே, நான் சாப்பிடுகிறேன்.
உட்கார் மகளே. லவா குசா, உட்காருங்கள்.
ம், சாப்பிடுங்கள். லவா குசா, சாப்பிடுங்கள். ம்.